ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கிடைக்க சிபிஐ விசாரணை தேவை என மத்திய இணையமைச்சர் L.Murugan மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். புதிய தலைமுறைக்கு சிறப்பு பேட்டியளித்த அவர், வழக்கை நீர்த்து போக வைக்க முக்கிய குற்றவாளியை காவல்துறையினர் என்கவுண்டர் செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
மரியாதைக்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் குடும்பத்தினரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த வழக்கை சிபிஐ இடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று. இந்த வழக்கினுடைய ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது, அந்த குடும்பத்தினர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் இல்லை, இந்த வழக்கினுடைய உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யப்பட வேண்டும், இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. திமுகவுடைய நிர்வாகியாக இருந்தவர்கள் இந்த வழக்கில் மூளையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் திமுக அரசாங்கம் இந்த என்கவுண்டர் மூலியமாக எதையோ மறைக்க முயற்சிப்பதாக தான் மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அனைவருடைய ஐயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த என்கவுண்ட் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ப படுகொலைக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ இடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்டிவிசம் என்று போலீசார் தன்னுடைய சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்றதை எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது. இந்த வழக்கில் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதை தான் காட்டுகிறது.
கட்டாயமாக ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இது போன்ற ஒரு நிலைனா மற்ற அந்த கட்சி பிரமுகர்கள் அடி தளத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை எவ்வாறாக இருக்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க? தமிழகத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தற்போது எந்த அளவு இருக்கிறது?
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, ஜீரோன்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை துறை, அதை காவல்துறை தன்னுடைய கையில் வைத்திருக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துகிறாரா, அல்லது முதலமைச்சர் அவர்களுடைய சொல்லை, முதலமைச்சர் அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை அதிகாரிகள் கேட்கிறார்களா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேல கள்ள கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தில் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரலும் ஸ்டாலின் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்திக்கவில்லை. அதில் பட்டியலின மக்கள் கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேல பட்டியலின மக்கள் மறைந்திருக்கிறார்கள். அது பற்றின கவலையும் அவருக்கு இல்லை. ஒரு பட்டியல் இனத்திற்காக போராடிய, பட்டியலினத்தினுடைய மேம்பாட்டிற்காக பாடுபட்ட ஒரு தலைவர், பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் சென்னையில பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அவர் ஒரு மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இப்ப மற்றவர்களுடைய நிலையெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு சட்டம் ஒழுங்கை முழுவதுமாக சீர்குலைத்திருக்கிறது.